ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ஒரு சிறப்பு பதிவு, அதாவது மிதுன லக்னத்திற்கான பதிவு. என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாதம் பன்னெண்டு வரைக்கும் குருவினுடைய நட்சத்திரத்தில் மூணு கிரகங்கள் போகுது. இப்போ பல வீடியோக்கள் எனது பதிவில் பார்த்து நீங்கள் வந்து இந்த நட்சத்திர சூத்திர முறையை பற்றி ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. அது நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. அந்த வகையில் இதை மேலும் மேலும் மெருகேற்றிக்கிட்டு போகலாம். ஒரு கிரகம் ஒரு தான் இருக்கிற இடங்கிறத விட அந்த நட்சத்திர தொடர்பு எப்படி வருது அப்படின்னா, நம்ம ஜனன ஜாதகத்தின்படி பன்னிரெண்டு பாவத்திற்கும் பன்னெண்டு கிரகங்கள் நட்சத்திர தொடர்பில் வரும். அதாவது தொழிலுக்கு ஒரு கிரகம், உறவுக்கு ஒரு கிரகம் இப்படி வரும், அல்லது ரெண்டும் கலந்து கூட வரும். இப்போ லக்ன பாவம் எட்டாம் பாவம் தொடர்பு வச்சதுன்னா அது ரொம்ப அவஸ்தைப்படுறதுன்னு அர்த்தம். இந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து நம்ம நீங்கள் பார்க்க பார்க்க அதனுடைய இதெல்லாம் புரியும். இந்த பாவ தொடர்புகள் தான் வாழ்க்கையில் நமக்கு நிகழ்வுகளாக நடக்கிறது. அந்த வகையில் இப்போ இந்த பதிவில் எடுத்துகிட்டு இருக்கிற தலைப்பு என்னென்னா, ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் கிரகம், சனி கிரகம், ராகு கிரகம் இந்த மூணுமே குரு நட்சத்திரத்தில் போகிறார். செவ்வாய் புனர்பூசத்தில் போகிறாரு, சனி பூரட்டாதியில் போகிறாரு, ராகுவும் பூரட்டாதியில் இருக்கார். இப்போ ராகு வந்து மீனராசியில் இருக்கார், சனி வந்து மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தோட ராகுவோட மார்ச் இருபத்தொம்பது சேர்றாரு. செவ்வாய் கிரகம் மிதுன ராசியில் உள்ள புனர்பூசமாகவும் இருப்பார், அப்புறம் கடகராசியில் உள்ள புனர்பூச நாலாம் பாதமாகவும் மாறுவார். இந்த ராசி மாற்ற தேதிகளை கூட நீங்கள் மைண்ட் பண்ணிக்க வேண்டியதில்லை. ஏன்னா மாறினாலும் அது குருவாகத்தான் செயல்படுது. அந்த வகையில் இந்த மூணு கிரகமுமே குருவாக செயல்பட்டால் என்ன பலன்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ நம்மளுக்கு பன்னெண்டில் இருக்கார் குருங்கிறது மறந்துடக்கூடாது. அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை போல இந்த செவ்வாய் செயல்படுகிறார், சனி செயல்படுகிறார், ராகு செயல்படுகிறார். இது எப்பெல்லாம் நமக்கு நிகழ்வு, நமக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் குரு மாதிரி நாம் அனுபவிக்க நேரும் அப்படின்னா, நமக்கு திசாபுத்தி அந்தரம் சூட்சுமம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் இந்த நாலு கிரகங்களில் எது நடந்தாலும் நமக்கு அதற்கான விளைவுகள் கிடைக்கும். சரி, இது வந்து எப்படி பன்னெண்டில் இருக்கிற குரு மாதிரி அப்படின்னா எல்லாமே நம்மளுக்கு விரயத்தை பண்ணிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி அல்ல. இப்போ செவ்வாய் வந்து லக்னத்தில் இருக்கார், இப்போ குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ நம்ம ஜாதகத்தை கணித்து பார்த்திங்கன்னா உபநட்சத்திரம்ன்ற கோட்பாடு இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் தொடர்பில் இருந்தாலோ, அல்லது குரு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் தொடர்பில் இருந்தாலோ, உங்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு கூடுதல் பொறுப்பு கிடைக்கும், தொழில் சார்ந்த அடுத்த பொறுப்பு கிடைக்கும், ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறக்கூடிய அதிகாரம் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடம்ங்கிறது வேலையும் குறிக்குது, தொழிலையும் குறிக்குது. இதன் மூலமாக ஒரு மாற்றத்தை, கூடுதல் பொறுப்பை, கூடுதல் தொழிலை ஏற்படுத்தி தருகிறதுங்கிறது அமைப்பெடுத்துக்கணும். அது மாதிரி நீங்கள் சனி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடமாக இருந்தால் உங்களுக்கு அந்த திசா புத்தி அந்தரம் நடந்தால் குருவினுடைய நட்சத்திரத்தில் இப்போ இருக்கிறதுனால அப்போவும் இந்த நல்ல பலன்கள் நடக்கும். அதாவது ஒரு மாற்றம், கூடுதல் பொறுப்பு. அதே மாதிரி தான் ராகுவும் ரெண்டு ஆறு பத்து உபநட்சத்திரமாக உங்கள் ஜாதகத்தில் இருந்து இந்த காலகட்டத்தில் இந்த பலனை கொடுப்பார். இப்போ குரு வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்துருச்சுன்னு வைங்க. இப்போ நம்ம ஜாதகத்தை கணிக்கும்போது எட்டு பன்னெண்டு உபநட்சத்திரமாக இருந்தால் இந்த மூணு கிரகங்கள்னாலையும் நமக்கு சிரமங்கள் உண்டு. இப்போ செவ்வாயாக இருந்தால் செவ்வாய் வந்து நமக்கு ஒரு கடனை தர்ற கிரகம்னு வச்சுக்கோங்க, அல்லது நம்ம மனசை ஆசைகளையெல்லாம் பூர்த்தி பண்ணுற கிரகம்னு வச்சுக்கோங்க. அதில் எல்லாம் சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். எதிர்பார்த்த பண வரவு வராது, கொடுத்த பணத்தை நம்ம இத்தனாந்தேதி வரேன் தர்றேன்னு சொல்லி இருப்பவங்க தரமாட்டாங்க. அதே மாதிரி கூடுதலாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும், கடன் வாங்கி கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதெல்லாம் அந்த மாதிரி வேலை செய்யும். இப்போ சனி வந்து உங்களுக்கு எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் உபநட்சத்திரமாக வந்திருந்தான்னு வைங்க. அப்போ நமக்கு என்ன ஆகும்? நம்ம பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நமக்கு தந்தைக்கு உடல்நல உபாதைகள், அல்லது ஒரு தெய்வ காரியங்களுக்கு நிச்சயித்து பண்ணிகிட்ருப்போம், அதில் தடை ஏற்படுறது, ஒரு பிரயாணம் போகலாம், அல்லது அது வந்து தெய்வீக தெய்வீக பிரயாணமாகவும் இருக்கலாம், ஆன்மீக சுற்றுலாவும் இருக்கலாம், அல்லது வெளிநாடு தொடர்பு போயிட்டு வரலான்னு நினைக்கலாம், அதில் தடையாகிறது. இதெல்லாம் சனி ஒன்பதாம் இடத்தின் வழியாக இந்த எட்டு பன்னெண்டு பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் செய்வார். அதே மாதிரி தான் ராகு என்ன செய்வார்னா, இப்போ சொந்த தொழில் செய்கிறோம், மூலதனம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மூலதனத்தை வந்து லாக் பண்ணிடுவார். அதிகமான அகலக்கால் வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளிடுவார். அப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன கவனிக்கணும், நம்ம ஜனனஜாதகத்தில் இந்த நாலு கிரகங்களுமே எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் சிக்கல் உண்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளுடைய நடவடிக்கைகளை மாற்றம் பண்ணிக்கணும். எப்போவுமே மிதுன லக்னத்தில் லக்னத்தில் என்ன சிந்தனை என்ன செய்யும் அப்படின்னா, நமக்கு முயற்சி பண்ண தோணும். இப்போ செவ்வாய் ஆறாம் அதிபதி, அப்போ ஒரு கடன் வாங்கலாம் அல்லது ஒரு வழக்கு சார்ந்து வழக்கு நடக்குது, அதன் மூலம் நான் டென்ஷன் அனுபவிச்சுட்ருக்கேன், அது எப்போ தீரும்னு நினைக்கலாம். அதே மாதிரி ஒரு உடல் உபாதைகள், செவ்வாய்னா உஷ்ண ஆதிக்க உபாதைகள்னு அர்த்தம். அதே மாதிரி தசைப்பிடிப்பு நோய்கள்னு அர்த்தம், கை கால் வலி. ஸோ இந்த விஷயத்தில் எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் அது வேலை செய்யும். இல்லை நம்மளுக்கு இது எல்லாமே நமக்கு ரெண்டு ஆறு பத்து தொடர்பு இருந்தால் நமக்கு நல்ல புகழை தரும், சுப விரயமாக தரும், கூடுதல் பொறுப்பை தரும், ரெண்டாவது வேலையை கொடுக்கும், ரெண்டாவது தொழிலை கொடுக்கும், டெவலப்மெண்ட் பண்ணிவிடும். இப்போ எல்லாமே நமக்கு வந்து உறவு சார்ந்த விஷயங்களாக வந்துருச்சுன்னு வைங்க. ஒன்றாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஒன்பதாம் பாவம், மூணாம் பாவம், ஏழாம் பாவம், பதினோராம் பாவம், இந்த பாவங்களில் இந்த கிரகங்கள் எல்லாம் தொடர்புகள் வச்சுருந்ததுன்னு வைங்க. இந்த சமயத்தில் நமக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திடீர்னு சடனாக கிடைக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி. இப்போ பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குற ஒரு ப பையனோ பொண்ணோ நமக்கு வரன் பார்க்கும்போது கிடச்சிருச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அந்த பன்னெண்டாம் இடம் வேலை செய்யும். அதே நேரத்தில் நமக்கு உறவுகள் சார்ந்து ஒரு அந்த உறவுகள் சார்ந்து அவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க, நம்ம போய் பார்க்க போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ அது ஒரு சுற்றுலாவாக அமைஞ்சிரும், ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய பிரயாணம் போகிற மாதிரி அமைஞ்சிரும், அது சுப செலவாகவும் அமைஞ்சிரும். அப்போ ஒரு இன்பத்தை அடைவதற்கு ஒன்றாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பதினொன்றாம் பாவம் இதெல்லாம் வேலை செய்யுது. அந்த மாதிரி பாவங்கள் தொடர்பு இருக்கும்போது இந்த கிரகங்கள் உறவுகள் சார்ந்து நமக்கு நன்மை அளிக்கும். ரெண்டு நாலு ஆறு பத்து பாவங்கள் தொடர்பு இருக்கும்போது இதெல்லாம் வந்து நமக்கு தொழிலுக்கு மிக மிக நன்மைகளை கொடுக்கும். இப்போ செவ்வாய்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, அதே போல் ஆர்கிடெக்டு டிசைனிங்கு சம்மந்தப்பட்டது, ஸ்பேர் பார்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, போலீஸ் வேலை சம்மந்தப்பட்டது. சனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கனரக வாகனங்கள், கனரக தொழிற்சாலைகள், ஒரு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகள், ரயில்வே மாதிரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி ராகுன்னு எடுக்கும் பொழுது நமக்கு வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்கள். ஸோ இத்தனைக்கும் சாதகமாக அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த astrology யில், பாஸ்கர astrology யில் உபநட்சத்திரங்கள் என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பாருங்கள், வளர்ச்சி கிடைக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.